எங்கள் ஊர் ஸ்பெஷல் நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழலையில் போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு நெத்திலி மீன் வந்து கழுவ தெரியாது, அதனாலே வைக்க மாட்டாங்க. எப்படி கழுவுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நெத்திலி மீன் வந்து தலையிலேருந்து வயிற்று பக்கம் வரைக்கும் கிள்ளி எடுத்துடணுங்க. கிள்ளி எடுத்திங்கன்னா வயிற்று பக்கத்தில் குடல் எதுவும் இருக்காது. ஆஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் ஊற போட்டு நம்ம கழுவுனோம்னா நல்லா க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி ஆஞ்சி தலைப்புறம் எடுத்துகிட்டு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற போட்டு நல்லா சுரண்டி எடுத்தோம்னா சூப்பராட்டு க்ளீன் ஆயிருங்க. சட்டியில் போட்டு நல்லா உராசி கழுவி எடுக்கணுங்க. கழுவி எடுத்திங்கன்னா சூப்பராக கிடச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமாட்டு நம்ம கடாய் அடுப்பில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கணும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை தழை, ஒரு பச்சை மிளகா, பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி பெரிய தக்காளி ஒரு தக்காளி. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தொக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வெங்க வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒன்றரை ஸ்பூன், வரமல்லித்தூள் ஒரு ஸ்பூன், வரமிளகாத்தூள் மூணையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நெத்திலி கருவாடை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அப்புறமாட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். புளி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடலாம். லைட்டாக கைப்புளி கரைச்ச மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணியை வற்ற வச்சு எடுத்தோம்னா கருவாட்டு தொக்கு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க நெத்திலி கருவாடு தொக்கு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.